ஹலோ, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க?
பார்த்தா தெரியல, முருங்கக்கா முருங்கக்காய் சாம்பார் பண்ணிருக்கீங்க.
37 seconds over.
மூஞ்சி மாறி மாறிடுச்சு. ஏண்டா பச்சை இருக்க வேண்டிய சாம்பார் எப்படி வந்துச்சு?
Anyone there?
ஏண்டா என்ன சாம்பார் கண்டுபிடிக்கிறதுக்கு தள்ளி விட்டியா?
Da, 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 da. Da, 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 da. Hello, யார் வந்திருக்கீங்க? ஓகே ரைட்டு, அவங்களும் போயிட்டாங்க. Right, okay, I am waiting, no problem. Other one coming. என்னடா என்னடா? ஓகே, நியூ பர்சன் தான் வருவீங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. New subscribers, new peoples. 2 minutes over. Okay, எங்கப்பா போனீங்க? யாரையும் காணா. எல்லாரும் பிஸியாக இருக்கீங்களோ? ரொம்ப பிஸியோ எல்லாரும்? முகம் காட்டு நீ பனி ஓடாத நீ. Hello, what are you doing? யாராவது ஆல்ரெடி பேசியிருந்தீங்கன்னா அவங்க மெசேஜ் பண்ணுங்கள். நியூ பர்சன் வந்திருந்தால் கொஞ்சம் சேனல் பார்த்துட்டு பேசுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். ஓகே, மோகன் கேமர் வந்துட்டார். ஓகே, சொல்லுங்கள் தலை, என்ன தலை பண்ணுறீங்க? நீங்கள் என்ன கேம் ஆடிட்டு இருக்கீங்க? டா, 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 டா. யாரது லைக் போட்டது? I think எனக்கு தெரியும் யார் லைக் போட்டாங்கன்னு. அவங்க பட் மெசேஜ் பண்ண மாட்டாங்க.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இந்த பொம்மை போட்டு விட்டு இன்னொரு டைம் பொம்மை போடுங்க, அதில் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அவங்க தானே அப்படின்னு.
நீ பாட்டுக்கு பேசாம நின்னுட்டே இருக்க. உனக்கு கொஞ்சம் கூட பதட்டமாவே இல்லையா? ஐயோ,
ம். போர் அடிக்குதுங்க வீட்டில், அதான் கொஞ்ச நேரம்.
நீங்க தானே பதட்டமே இல்லைன்னு கேட்டீங்க.
என் ஸ்ரீ அண்ணா இருக்கீங்களா?
ஐயோ ஐயோ, அப்ப எதுக்கு பதறலன்னு கேட்டேன். அது எனக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சுன்னா கத்துவாங்க.
லைவ்ல ஏதாவது உருப்படியாக பண்ணலன்னு பார்த்தா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணட்டும்?
ஓ, அது சரி.
நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லிட்டு போங்க.
நல்ல ஆளுங்க தான் ஜோடி சேர்ந்துருக்கீங்க, நாட்டுக்கேத்த மோடி மாதிரி. ஆமா, இப்ப நீங்க விளையாடிருக்கீங்களே, இதெல்லாம் யார் துடைக்கிறது?
ம்.
இதெல்லாம் நானே தொடச்சிருக்கேன்.
என்னய்யா பண்ணுறீங்க எல்லாரும்? சும்மா வாட்ச்மேன் பண்ணுறீங்க, பேச மாட்டீங்க.
நான் தொடச்சுக்கிறேன். ஐயோ பரவாயில்ல,
என்ன நடக்குது இங்கே? சொல்லிட்டாவது பண்ணுங்க.
இல்ல நான் தொடச்சிடுறேன் இதெல்லாம்.
நானே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக லைவ் போட்டு வரேன்.
போங்கன்னு சொல்றாங்க.
நீங்கள் பேசாமல் இருந்து இப்போ நான் என்ன பண்ணுறது? நான் தான் பேசிகிட்டு இருக்கேன் தன்னைப்பல. அப்புறம் வீட்டில் என்னை எல்லாரும் பைத்தியம்னு நினச்சிக்குவாங்க.
என்ன இதெல்லாம்? ஏய், என்ன பேசுற? என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. உடனே ஏன் ஓடி ஓடி போயிட்டுட்டே இருக்க? ஓடினா
சரி போங்க, நான் போயிட்டு வீடியோவாவது போடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோ.
என்ன குளு இருக்கா?
வரைய முடியாத நான்,
எங்க அப்பாவை கஷ்டப்பட்டு
எழுத முடியாத கவிதையும் நான்,
அப்ப எனக்கும் இப்படிதான்
வர்ணிக்க முடியாத வார்த்தையும் நான்.
எங்க அப்பாவையும் எங்க வீட்டு ஆளுங்களையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கும் போது உனக்கு இப்ப நடந்ததுதான் ஞாபகம் வரணும்.
ஐயோ கடவுளே. ம். சரி போங்க, நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். நான் உங்க எம்டியாவே பார்க்குறேன், நீங்களே பார்த்துட்டே இருங்க, ஓகேவா? சரி போங்க, நான் போயிட்டு வரேன். பாய். போய் உருப்படியாக ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
காலையில பண்ணா
லைவ் வந்தால் யாராவது பேசுவாங்கன்னு பார்த்தா, நான் பேசலான்னு பார்த்தா யாரும் வரல.
பரவாயில்ல.
இருக்கீங்க, பட் பேச மாட்டீங்க. பரவாயில்ல, போக போக பழகிக்கும்.
உனக்கு என்னைக்கு ரிசல்ட் வருது? அத வேற ஏன்
ஒரு நாளில் யாரும் ஜெயிச்சிட மாட்டாங்க, பல நாள் ஆகலாம்.
ஏன்டி பரீட்சை நல்லா எழுதுறியா? அத்தை, தனியா சொல்லிட்டு எதுவும் கேட்காத. சரி சரி, என்னைக்கு ரிசல்ட் வருதுன்னாவது சொல்லலாம்ல. நாளைக்கு
ஆலையிலும் சொந்தம்
நல்லா எழுதிருக்கானா?
மெர்லின் பவி.
ஏய்,
ஒன்றும் தெரில. ஆமாங்க, தெரியாது. ஏன்னா கேமரா வானத்தை நோக்கி இருக்கிறது.
கேட்டா சொல்லிட்டு தான் அவளை வர.
என்ன பாருங்க, நட்சத்திரம் தெரியும்.
ஆமா,
இருங்க, நட்சத்திரத்தையும் காணோம்.
வயசுக்கு சேர்ந்தாப்புல ரிசல்ட் வரும்.
ஒன்று கூட காணோம் இன்னைக்குன்னு பார்த்து. ஜூம் பண்ணுறேன்.
அந்த கலர் காதல் வந்ததுல இருந்து அவ புக்கை அப்படியே எடுக்கல.
ஓ சாரிங்க, இங்கே ஒரு நட்சத்திரமும் இல்லையே உங்களிடம் காட்டுவதற்கு.
பரீட்சை நல்லா எழுதுனாளா, பாஸ் ஆனாளா, எதுவுமே தெரியலமா.
எல்லாம் உறங்க சென்றன.
பாஸ் அவ பாஸ் ஆனா என்ன, பாஸ் ஆகலைன்னா என்ன?
மெர்லின் பவி. இன்னைக்குன்னு பார்த்து நிலவையும் காணோம்.
சோறு பண்ணுவ தானே. அவளை பத்தி நான்,
இல்லைன்னா அதையாவது நீங்கள் பார்த்துருக்கலாம்.
அவ என்னமோ பண்ணட்டும், எக்கேடோ கெட்டு போகட்டும். அவளை பத்தி யோசிக்கவே கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா ஐயோ, முடியவே மாட்டேங்குது.
I no.